வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மாநகராட்சி சார்பாக லோலைன் ஏரியாக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகள் எல்லாமே மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளிலேயோ இல்லை சமுதாய நலக்கூடங்களிலேயோ இடமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் மாநகராட்சி சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. கடந்த தீபாவளி முதலே பருவமழை தொடங்கி ஒரு சில பகுதிகளில் அதிக மழை இருக்குது, ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைகள் இருக்கிறது. ஸோ இதனால் மாநகராட்சி முழுவதுமாகவே வார்டு வாரியாக மாநகராட்சி சார்பாக இந்த மெடிக்கல் கேம்ப் போடப்பட்டு வருகிறது. முக்கியமாக இந்த மழைக்காலங்களில் நிறைய பொதுமக்களுக்கு காலில் சேத்து புண்ணு வரக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ அந்த மருந்து அதிகமாக மாநகராட்சி சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாத கூடுதலாக காய்ச்சல் இந்த மாதிரி தேவையின் அடிப்படையில் மருந்துகள் வழங்கப்பட்டுகிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக ஒரு நாளைக்கு 30 பகுதிகள் என்று அமைக்கப்பட்டு இந்த மெடிக்கல் கேம்ப் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
எவ்வளோ பேர் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க மேம்?
இல்லை, ஒவ்வொரு வார்டில் குறிப்பாக ஒரு 100லேருந்து 150 பேர் பயனடைகிறாங்க. நம்ம எப்பவுமே அதிக மழை இருந்ததுன்னா 200 வார்டுலேயும் ஒரே நாளில் 200 கேம்ப் போடப்படும். இன்றைக்கு அந்த அளவுக்கு சூழல் இல்லாததுனால ஒரு நாளைக்கு 30 கேம்ப்புன்னு சுற்றுமுறையில் ஒவ்வொரு வார்டையும் கவரப் பண்ணுற மாதிரி இந்த கேம்ப் நடைபெற்று வருகிறது.